வீடியோ பேசுறாரு, அந்த பக்கம் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகுது. தமிழ்நாட்டுடைய பெண்களே பயங்கரமா வந்து குதூகலத்துல இருக்காங்க. அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன், பணம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணம், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்திலிருந்து திரு ஸ்டாலின் வந்து கொடுத்திருக்காரு சொல்லிட்டு கேட்கறாங்க.
இது இது யார் பேசியிருக்கணும்?
திருமா பேசுறோம் தப்பு, இது
ரவிக்குமார் திமுக கேட்கறது அவர் ஏன் கேட்கிறாரு? அவருக்கு என்ன வேலை?
கூட்டணி கட்சி இல்லையா?
கூட்டணி கட்சி இருந்தா என்ன என்ன தர்மம்?
கூட்டணி தர்மம், கூட்டணி கட்சியை காப்பாற்றணும் இல்லையா? மக்கள் மத்தியில வந்து அவப்பேர் பார்த்துக்கணும்.
என்ன தர்மம்? பிச்சைக்காரன் காசில் தட்டில் கையை விட்டு அள்ளி போகிறது தர்மமா? திமுக தான் பேசியிருக்கணும். இது ஓ நான் எங்கேயா எடுத்தோம்?
ஆ
நாங்கள் பொது நிதியில் தானே கொடுத்தோம்.
உங்களுக்காக ஒரு அமைச்சர் இருக்கார் இல்லையா, ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர்.
அவர் யாருன்னு நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? நான் பார்க்கல. நான் டெய்லி செக்ரட்டரியேட்லாம் போகிறேன்.
ஆ
அவர் அங்கீகரித்த அவர் பணம் இது மாதிரிலாம் கையெழுத்து போட்டு எடுத்து கொடுக்குறது அமைச்சர் இருப்பார், ஆணையர் இருப்பார்.
ஆஹா அவர் உங்களுக்கான பிரதிநிதியா சட்டமன்றத்துல பேசுறது இல்லையா?
இல்லையே, எங்கே பேசியிருக்காரு?
ஆ
எங்களுக்கான பிரதிநிதி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ எங்கே பேசியிருக்கிறான்? எங்களுக்கான பிரதிநிதி வந்து எம்பி இதுவரை எங்கே பேசியிருக்காங்க எங்களை பற்றி?
மற்றவங்களெல்லாம் விடுங்க, விசிகா பேசுதா இல்லையா உங்களுக்காக?
ஏன் அவங்க பேசுகிறாங்க?
பேசுறது இல்லையா?
எதை பேசியிருக்காங்க?
இப்போ அயோத்திதாச பண்டிதருக்கு வந்து மணிமண்டபம் வந்து கட்ட வச்சாரு. ஆனா சிந்தனை செல்வன் மணிமண்டபம் வந்து கட்டினாங்க. அதுக்கப்புறம் ரெட்டைமலை சீனிவாசனுக்கு வந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன்னு கேட்க மாட்டாங்களா?
என்ன? ஓஹோ, ரெட்டமலை சீனிவாசன் ஒரு மணி பண்ணுவாங்க, அயோத்திதாஸ் பண்டிதர் மணி மண்டபம் கட்டான்னு வச்சுக்கோ, இந்த இந்த மக்கள்லாம் வாழ்ந்துடுவாங்க. வாழ்ந்துட்டாங்களா?
பாருங்க, நீங்கெல்லாம் வந்து குடிசையில இருந்தீங்க, சேறு சகதியில இருந்தீங்க, உங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அடுக்குமாடி குடியிருப்புல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க.
அதில் ஜெயிலுன்னு நான் கோர்ட்டில் சொல்லிக்கிறேன். ஒன்று புள்ளி பத ஒன்று புள்ளி ஆ அறுபதுன்னா எவ்வளோ அது? ஒன்றரை சதவீதம் தான்.
ம்
இதில் பொண்டாட்டி எங்கே படுக்கிறது, புருஷன் எங்கே படுக்கிறது, பொண்ணு எங்கே படுக்கிறது, புள்ள எங்கே படுக்கிறது, சோறு எங்கே ஆகிறது, எங்கே பொருள்களை வச்சுக்கிறது, எங்கேயா சோறு ஆகிறதுக்கு?
இந்த ம் திராவிட கட்சியில நம்பல, நான் இப்படி கேட்கிறேன், விசிகாவை நம்ப மாட்டீங்களா?
அந்த கண்ணகி நகரை போய் பாரு. ரெண்டு ஆஹா, அவங்க வந்து என்ன தெரியுமா, நம்பி தான் நாங்கள்லாம் இருந்தோம் தம்பி.
ஆ ஆ
நம்பியெல்லாம் இவங்க இவர் வருவார், முதலமைச்சர் ஆயிடுவார்.
ஆ
அவர் வந்து வேணான்றார். அவர் எனக்கு எம்பி இருந்தால் போதும், எம்எல்ஏ இருந்தால் போதும்னு போகிறார். அவரை நம்பி நாங்கள் என்ன பண்ணுறது?
அவர் வேணான்னு சொல்ல, நான் ஆக முடியாதுன்னு சொல்றாரு. இப்ப நீங்க ஓட்டு போடுவீங்க.
ஏன் ஆக முடியாது? நீ என்ன ஆக முடியாது? ஆக எதுக்கு நீ வந்த?
ஆ
எதுக்கு நீ வந்த? நீ பேசாம எங்களை விட்டு போக வேண்டியது தானே.
ம்
எதுக்கு வந்த? நடு ஆற்றுல எட்டுன்னு வந்து எங்களை கழுத்தாத்து விட்டு போகிற மாதிரி.
இவ்வளோ கடுமையான வார்த்தை தேவையா? திரா
பின்ன பின்ன பூர்வகுடி மக்கள் பறையர்கள் ஆளணும். நாங்கள் வந்து இந்த நாட்டை ஆளணும். சீமான் சொல்றார், நாட்டை பறையர்கள் ஆளணும், மற்றவங்கெல்லாம் நம்ம வாழணும்.
ஓ
எஸ்சி முன்னாடி சொல்ல அவர், எல்லா சாதி முன்னாடி எல்லா சாதியும் சேர்த்துன்னு சொல்றாரு. சாதி ஓட்டு அது தீட்டு எங்களுக்கு. கிளம்பு, நாம பேசுறதெல்லாம் அவரு பேசுறாரு.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாகர் சேனையின் தலைவர் திரு arungunam vinayagam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு ஐயா.
நீண்ட நாளாக உங்களை நேர்காணல் பண்ண சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன், இன்னைக்கு தான் நீங்க வந்திருக்கீங்க. குறிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயம் தான் வந்திருக்கீங்களே கூட. அஞ்சாயிரம் ரூபாய் திரு ஸ்டாலின் அவர்கள் பெண்களுடைய மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீடியோ பேசுறாரு, அந்த பக்கம் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கிரெடிட் ஆகுது. தமிழ்நாட்டுடைய பெண்களே பயங்கரமா வந்து குதூகலத்துல இருக்காங்க. அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். ஸ்டாலின் சொல்றாரு, அஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்து செலவு பண்ணணும், அஞ்சு மாசத்துக்கான காசு அது பார்த்து செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு திரு ஸ்டாலின் அவர்கள். இப்போ இந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்ததை குறிப்பா உங்களை போன்றவர்கள் அல்லது வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்காக இருக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பணம் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணம், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்திலிருந்து திரு ஸ்டாலின் வந்து கொடுத்திருக்காரு சொல்லிட்டு கேட்கறாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க, கொடுத்தா என்ன தப்பு, வாங்கினதுல வந்து எஸ்சி மக்கள் தான் இருக்கிறாங்க, என்ன தப்புன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டு விஷயத்தையும்?
இந்த அரசு வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குது, யாருக்குமே தெரியாது.
ம் ம்
ஏன்னா முன்னாடி கூட டிவி கொடுக்கும்போது, கருணாநிதி டிவி கொடுக்கும்போது யாருக்குமே தெரியாது, ஏதோ கவர்மெண்ட்டு தான் தருது அப்படின்னு நினச்சிருப்பாங்க.
ஆ ஆ
சைக்கிள் தரும்போது, லேப்டாப் தரும்போது, எல் எல்லா இலவச பொருட்களும் த தரும்போது நாங்கள் என்ன நினச்சிருந்தோன்னா, ஏதோ அரசு பொது நிதியில் தராங்க பொழுது
ஆ ம் ம் அரசாங்க தமிழ்நாடு அரசுடைய காசுல எடுத்து கொடுக்குறாங்க.
அதை தரேன்னு சொன்ன நாங்களும் சந்தோஷப்பட்டோம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து இப்போது அஞ்சாயிரம்னா எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்ததுன்னா, ஒரு அரசு வந்து ஒரு ஆளுக்கு அஞ்சாயிரம் தரதா, இது ஆல்ரெடி இது கடத்தில் போயின்னு இருக்கிற அரசு கடன் வாங்கின்னு இத்தனை லட்சம் தரணும் அப்படின்னு சொல்கிறது எப்படி தர்றது?
ஆ ஆ ம் ம் ம்
ஒரு காலம் சாராயத்தில் எடுத்து தருதோ அப்படிலாம் நான் நினச்சின்னு இருந்தேன்.
டாஸ்மார்க்லேருந்து. ஆ
அதுவும் நான் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்கும்போது இது மாதிரி எழுதியிருந்தாங்க தோழர்லாம். அப்போ தான் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு, வெறுப்பாயிடுச்சு. ரெண்டாவது வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய ரவிக்குமார் பேசியிருந்தார், எண்பது சதவீதம்.
ரவிக்குமார் ம்
இன்னும் மேலே கோவம் வந்துருச்சு எனக்கு.
தலித்தினம். ஆ
இது இது யார் பேசியிருக்கணும்?
நியாயமா
திமுக அரசு பேசியிருக்கணும் நியாயமா.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நியாயமா இந்த அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்த உடனே அண்ணன் திருமா பேசிருக்கணும், தப்பு இது, இது எங்களுக்கான பணம்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா பேசியிருக்கணும்.
தப்பு,
ஆனா அவரே பாராட்டுறாரு, வாழ்த்துறாரு.
நீங்கள் பேசாதீங்கண்ணா, அவங்க அவங்க பேச வேணாம்ண்ணா, அதை நான் கேட்கல.
ஏன் பேசக்கூடாது சொல்றீங்க?
திமுக தான் பேசியிருக்கணும் இதை.
என்னன்னு?
ஏன் ஓ நான் எங்கேயா எடுத்தோம், நாங்கள் பொது நிதியில் தானே கொடுத்தோம், அவங்க பணத்தை நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கணும்?
ஆ ஆஹா ஆ
நான் நாங்கள் நான் கேட்டேன், அரசு சொல்லியிருக்கணும், இதை ஒரு விளக்க உரை கொடுத்துருக்கணும்.
அரசு அரசு சொல்லியிருக்கணும். ம்
ரவிக்குமார் சொல்கிறாரு,
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அப்ப திமுக கேள்வி கேட்டா விசிகா பேசணும்னு சொல்ல வரீங்களா?
அதை தான் பின்ன சொல்கிறேன். ரவிக்குமார் திமுக கேட்கறது அவர் ஏன் கேட்குறாரு? அவருக்கு என்ன வேலை?
கூட்டணி கட்சி இல்லையா?
கூட்டணி கட்சி இருந்தால் என்ன என்ன தர்மம்?
கூட்டணி தர்மம், கூட்டணி கட்சியை காப்பாற்றணும் இல்லையா? மக்கள் மத்தியில வந்து அவப்பேர் பார்த்துக்கணும்.
என்ன தர்மம்? பிச்சைக்காரன் காசில் தட்டில் கையை விட்டு அள்ளி போகிறது தர்மமா?
ஆ
ஒரு இயலாமை, கீழே இருக்கிற மக்கள், அடித்தட்டில் இருக்கிற மக்கள், கல்வி, பொருளாதாரம், வாழ்வுரிமையில் வந்து கீழே இருக்கிறாங்க.
ஆ ம்
அவங்கள வந்து அப்டேட் பண்ணுன்னு சொல்லிட்டு அரசே ஒரு தனி நிர்வாகத்தை செட்டப் பண்ணுது, நலத்துறையை செட் பண்ணுது, எஸ்சி எஸ்டி நலத்துறையை செட் பண்ணுது, அவங்களுக்கான திட்டங்களை செட் பண்ணுது.
ம் ம் ம்
அந்த திட்டங்களில் தானே நீ இந்த பணத்தை எடுக்கணும். நீங்கள் எப்படி வந்து இடையில் எடுக்க முடியும்
இல்லை, என்ன சொல்றாங்கன்னா, அந்த அஞ்சாயிரம் ரூபாயில வந்து எஸ்சி மக்கள் நீங்க வாங்கலையா? நான் கேட்கறேன், இப்படி இப்படி நான் இப்படி கேட்கறேன், உங்க மக்கள் வாங்கலையான்னு கேட்கறாங்க.
சார்? நீ நான் நீ கொடுத்தா பின்ன வாங்காத இருப்பாங்களா? நீ எதுக்கு வாங்கினா?
ஆ
இதுக்கு இதுக்கு இதுக்கா இதுக்கா இது எங்களுக்கு அந்த பணம் நீங்கள் இலவசம் கொடுக்கறதுக்கா?
ம்
அது எனக்கே தய தரேன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ
நாங்கள் கேட்டோமா? நாங்கள் கேட்குறதெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்களா இதுவரை?
நீங்க இப்படி பாருங்க, இப்ப கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி அனுப்பிச்சிருவாங்க நிதியை.
சார் நான் சொல்கிறத திருப்பி ஏன் சார் அனுப்புகிறேன்? நீ திட்டங்களே போடுறது இல்லையே.
ம்
இப்போது அங்கே வந்து திட்டங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, அவங்க ஒன்றும் கண்ணை மூடின்னு தர்றதில்லை.
ம்
இந்த மக்களுக்கு தேவை கல்வி தேவை இருக்குது, பொருளாதாரம், கடன் வாங்குறோம், அவங்களுடைய வாழ் உரிமைக்கு தானே இந்த பணம்.
இப்போ எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்குற நிதின்றது மத்திய அரசுலேருந்து கொடுக்குறாங்க, அது ஒன்றும் மாநில அரசு காசு கிடையாது.
ஆமாம், இல்லை
மாநில அரசு மாநில அரசு வந்து அதை செலவு பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று தெரிஞ்சதுக்காக கேட்குறேன், சமத்துவபுரம் கட்டினாங்க இல்லையா?
ம்
சமத்துவபுரத்தில் எல்லா ஜாதி மக்களுமே இருக்கிறாங்க, இவங்க தான் சொல்லிட்டு கிடையாது.
ம்
ஆனால் அந்த பணமே வந்து எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்துலேருந்து கட்டப்பட்டதுன்னு சொல்கிறேன், அது உண்மையா?
ஆமாம், நான் தான் நான் தான் தொடர்ந்து பே ஆமாம், நீங்கள் இப்போ மதுராந்தகத்தில் போய் ஆத்தூரில் போங்க, அம்பேத்கர் தாசன் இருக்கார்ல, அவங்க ஊர் தான் ஆத்தூர்.
அது உண்மையா? ம். ஆமாம். ம்.
அங்கே ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் டீசல் லேண்ட் இருக்குது.
ம்.
அப்போது முதலமைச்சராக இருந்த இந்த மு க ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்தார்ல, அவங்க அப்பா ஆள்கின்ற பொழுது துணை முதல்வராக இருந்தார்.
ம். ம். ஆமாம்.
இடம் டிசி லேண்டு, பண்டு எஸ்சி பண்டு, சமத்துவபுரம் கட்டிட்டு அங்கே வந்து சமத்துவபுரம் எஸ்சி பண்டு எஸ்சி இடம், அவங்களுக்கு நாற்பது வீடு
ஆ. ம். ஆ. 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 ம். இப்போ கருணாநிதி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்தமிழ் அறிஞர், தமிழினத்தின் தலைவர், குறிப்பாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு முகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடியவங்க.
இருக்கட்டும்.
எனக்கு தெரிஞ்சு நிறைய எஸ்சி எஸ்டி மக்களுக்காக இருக்கக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா இந்த சமத்துவபுரம் கட்டண திட்டத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டாடுவாங்க.
என்ன
பார்த்தீங்களா, எல்லா ஜாதி ஒருங்கிணைச்சிட்டாரு கருணாநிதி அவர்கள், ஐயோ சாரி கலைஞர் அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து கேட்குறேன்.
அதை உள்ளே போய் பார்த்தா தானே. இப்போ எல்லா திட்டங்களும் வந்து சும்மா கொடுத்தாங்க. இப்போ சைக்கிள் கொடுத்தாங்கன்னா எஸ்சிக்கு மட்டும் தரல, கலைஞர் தான் கொடுத்தார்.
ம்.
டிவி மட்டும் எஸ்சிக்கா கொடுத்தாங்க?
எல்லாருக்கும் தான் கொடுத்தாங்க.
யார் வீட்டுக்கு பணத்தை எடுத்து கொடுக்குற? எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்குற பணமாக இது?
சரி, அப்போ அதுக்கு பணம் எங்கேருந்து?
ஏன் ஏன் இது மசான கொல்லையில் அள்ளி விடுற காய்கறியா இல்லை பழமா? இது எல்லாம் பொறிக்கின்னு வாரின்னு போகிறதுக்கு இவங்களுடைய வாழ் உரிமைக்கு கொடுத்த பணம் நீ யார் எடுக்கிறதுன்னு கேட்குறேன்.
ம். ம்.
உனக்கு சார் இந்த பணத்தை செலவு பண்ணதுக்கு சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு திட்டங்களை போட்டிருக்கு.
ம்.
முதல்வர் தலைவர், எஸ்சி எஸ்டி நலத்துறையினுடைய செயலாளர் வந்து செயலாளர், அதில் இந்த எஸ்சி எஸ்டியினுடைய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் மெம்பரு, எஸ்சி துறையினுடைய ஆணையர் மெம்பர், இதில் எஸ்டி ஆணையருடைய துறை துறையினுடைய ஆணையர் மெம்பரு, இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த எஸ்சியில் இருக்காங்கல்ல அவங்கெல்லாம் வந்து ஸ்டே ஸ்டேட் கமிட்டி இருக்குது.
ம். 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 ஆமாம்.
இதில் ஹரிஜன் நல ஆதி திராவிட நலக்குழுன்னு இருக்குது, மாவட்ட குழு இருக்குது.
ம். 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 ம்.
இவங்கெல்லாம் சேர்த்து உக்காரணும். உக்காந்து இந்த பணத்தை எப்படி செலவு பண்ண முடிவு பண்ணணும்.
துணை துணைத் தலைவராக வந்து இமயம் தானே இருக்காரு, எழுத்தாளர் இமயம்.
இல்லை சார் அது தெரில, நான் அதெல்லாம் அந்த லைனுக்கே போகல.
ஆ.
நான் வந்து சட்ட ரீதியாக பேசுகிறேன்.
சரி சரி சரி.
இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணுறது திட்டங்களை போடணும், இவங்கெல்லாம் உட்காந்து போடணும்.
ம். ம்.
இதுவரை இந்த அரசு வந்து இவங்களை கூட்டி திட்டம் போட்டிருக்கா?
ம்.
திட்டம் போட்டிருக்கா? ஏன்பா இது மாதிரி இவ்வளோ வந்திருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்திருக்குது.
இல்லை, இப்போ உங்களுக்காக ஒரு அமைச்சர் இருக்கார் இல்லையா, ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர்.
அவர் யாருன்னு நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? நான் பார்க்கல. நான் டெய்லி செக்ரட்டரியேட்லாம் போகிறேன்.
ஆ.
அவர் அங்கீகரித்த அவர் பணம் இது மாதிரிலாம் கையெழுத்து போட்டு எடுத்து கொடுக்குறது அமைச்சர் இருப்பார், ஆணையர் இருப்பார்.
ஆஹா. அவர் உங்களுக்கான பிரதிநிதியா சட்டமன்றத்தில் பேசுறது இல்லையா?
இல்லையே, எங்கே பேசியிருக்காரு? எங்களுக்கான பிரதிநிதி நாற்பத்தஞ்சு எம்எல்ஏ எங்கே பேசியிருக்கிறான்? எங்களுக்கான பிரதிநிதி வந்து எம்பி இதுவரை எங்கே பேசியிருக்கான் எங்களை பற்றி?
மற்றவங்களெல்லாம் விடுங்க, விசிகா பேசுதா இல்லையா உங்களுக்காக?
ஏன் அவங்க பேசுகிறாங்க?
பேசுறது இல்லையா?
எதை பேசியிருக்காங்க?
இப்போ அயோத்திதாச பண்டிதருக்கு வந்து மணிமண்டபம் வந்து கட்ட வச்சாரு, ஆனால் சிந்தனை செல்வன் மணிமண்டபம் வந்து கட்டினாங்க. அதுக்கப்புறம் ரெட்டைமலை சீனிவாசனுக்கு வந்து பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு பண்ணணும்னு எதிர்பார்க்குறேன்னு கேட்க மாட்டாங்களா?
என்ன? ஓஹோ, ரெட்டமலை சீனிவாசன் ஒரு மணி பண்ணுவாங்க, அயோத்தி தாஸ் பண்ணிருக்கு மணி மண்டபம் கட்டான்னு வச்சுக்கோ, இந்த இந்த மக்கள்லாம் வாழ்ந்துடுவாங்க. வளர்ந்துட்டாங்களா? அதுவும் தேவை தான் நமக்கு.
ம் ஆ ஆ
வளர்ந்துட்டாங்களா? இந்த ஸ்கீமெல்லாம் என்ன பண்ணி இப்படி இப்படி பேச சிரிப்பா.
இல்லை கேட்குறேன் நான் உங்களை, சிரிப்பா இருக்குதா? அப்போ விசிகாவினுடைய பிரதிநிதிகள் சட்டமன்றத்தில் பேசுறது உங்களுக்கெல்லாம் சிரிப்பா இருக்கு.
ஆமாம் சார், இந்த மக்களுக்கு சார் இதுவரை ஒரு சென்ட் நிலம் இல்லாத இருக்கிறான் சார்.
ஆ ஆ
சென்னையில் பல லட்சம் பேரை தூக்கின்னு போயிட்டு கண்ணகி நகரில் பெரும்பாக்கத்தில் கொட்டுறான் சார் கார்பரேஷன் லாரியே.
ம் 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 திரும்ப
நீங்கள் பேசிக்கிறீங்களா? கொட்டலாமா? இந்த பூர்வகுடி மக்களை இங்கேருந்து அள்ளின்னு போய் கொட்டலாமா?
இப்போ திருமா அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகளை இடிக்கும்போது போய் நிற்கிறார் இல்லையா, அந்த மக்கள்கிட்ட போய் பார்க்குறாருல, என்ன சொல்லிட்டு கேட்குறாரு இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, இது இல்லை என்ன சொல்றாங்கன்னா,
நான் கூட தான் பார்த்தேன். ஏங்க நான் கூட தாங்க பார்த்தேன், நீங்கள் கூட தான் பார்த்தீங்க. அங்கே போராடும் போது நான் கூட போய் போராடிக்கிறேன், நான் கூட வந்து கேஸ் போட்டுக்கிறேன்.
நான் கூட தான் பா ஆ ஆ இல்லை, இது வந்து அரசாங்கம் எடுக்கல, இது வந்து நீதிமன்றத்துடைய உத்தரவை நாங்கள் பின்பற்றுறோம்னு சொல்றாங்க.
அதெல்லாம் கணக்கா? சரியா, நீ நீதிமன்றத்தை பின் பின்பற்று, உன்னை வேணான்னு சொல்ல.
ம்
இங்கே இருக்கிற பூர்வக்குடி மக்கள் வார இடத்துல இருந்த வாரின்னு போய் அவனை கண்ணகி நகரில் கொட்ட சொல்லுச்சு. எந்த நீதிமன்றம் சொல்லுச்சு?
ம் இப்போ என்ன சொல்றாங்க, இப்போ பாருங்க, நீங்கெல்லாம் வந்து குடிசையில் இருந்தீங்க, சேறு சகதியில் இருந்தீங்க, உங்களெல்லாம் கூட்டின்னு போயிட்டு அடுக்குமாடி குடியிருப்புல வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நான் அதில் ஜெயிலுன்னு நான் கோர்ட்டில் சொல்லிக்கிறேன்.
ஆ
ஒன்று புள்ளி பத ஒன்று புள்ளி ஆ அறுபதுன்னா எவ்வளோ அது? ஒன்றரை சதவீதம் தான்.
ம்
இதில் பொண்டாட்டி எங்கே படுக்கிறது, புருஷன் எங்கே படுக்கிறது, பொண்ணு எங்கே படுக்கிறது, புள்ள எங்கே படுக்கிறது, சோறு எங்கே ஆகிறது, எங்கே பொருள்களை வச்சுக்கிறது, எங்கேயா சோறு ஆகிறதுக்கு?
இந்த ம்
அந்த கண்ணகி நகரில் போய் பாரு, ரெண்டு வீட்டுக்கு ஒரு பாத்ரூம் தம்மா துண்டாது கக்குசெல்லாம்.
இந்த இந்த காலா படத்துல ரஜினிகாந்துடைய படத்துல பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அண்ணன் படத்துல சொல்லுவாங்க, அரசாங்கம் வந்து வீடு கட்டி தரணும்னா அவ்வளோதான் கட்டி தர முடியும், என்ன மாளிகை கட்டி தருவாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
நீ நான் வந்து ஒன்று கேட்குறேன், உனக்கு என்ன எந்த சட்டத்தில் வந்து ஒரு அரசு வந்து அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுங்க கொடுப்பேன் அப்படின்னு இருக்கா?
ஆ ம் கவர்மெண்ட் எம்பவர் தானே பண்ண மக்களுக்காக தேவை.
நத்திங். அது அது கிடையாது த சகோதரா.
ஆ
அது வந்து சட்டமே வேற. உனக்கு வீடு கட்டி கொடுக்குற ஆசை இருந்தால் அந்த சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? பயனாளிகளுக்கே பணம் கொடுக்கணும், நிலத்தை கொடுக்கணும், லேண்ட் அக்யூர் பண்ணி கொடுக்கணும்.
ம் ஓகே
அதுதான் நீ வேர்ல்டு பேங்க்ல எங்களுக்கு காட்டி வாங்குற பணம்.
ஓகே ஆ
நீ யார் டெண்டர் எடுத்து கொடுத்து நீ யார் கட்டுறது? உனக்கு என்ன விஷயம்?
ம்
எங்களை பொறா குண்டில் பொறா குண்டில் எடுத்து கட்டி தர்றது என்னது இது?
அரசாங்கம் அவ்வளோதான் கட்டி தர முடியும். மா உங்களுக்கு கட்டி கூட தரக்கூடாதா உங்களுக்கு?
நீ யார் கட்டுறன்னு நான் கேட்குறேன். கட்டியே கூட எனக்கு லேண்ட் அக்யூர் பண்ணி கொடு. நாளைக்கு புள்ள ஒரு நாளைக்கு புள்ள இருக்கான், நாலு வீடு கட்டிக்க.
ஆ
நீ ஒரு புறா குண்டில் நாலு பேர் விட்டா இன்னொரு வீடு எப்போ கட்ட போகிற?
ஆ
எங்கே கட்டி தருவ?
இல்ல எல்லாருக்குமே கட்டி தர முடியுமா அரசாங்கம்?
எல்லாருக்கும் கட்டு, எல்லாருக்கும் நிலம் இருக்குதுல, எல்லாருக்கும் இருக்குதுல்ல, எங்களுக்கு இருக்க தேவையில்ல.
ம்
இந்த இந்த நாட்டினுடைய பூர்வகுடி மக்களாச்சே, எங்களுக்கு இருக்க தேவையில்லையா?
ம்
அந்த சரி, எங்களுக்கு இல்லைன்னா கூட அரசாங்கம் அதை ஏற்பாடு பண்ண தேவையில்ல.
ம்
தண்ணி எங்களுக்கு இல்லை, அது ஏற்பாடு பண்ணணும்.
ம்
கல்வி எங்களுக்கு இல்லை, ஏற்பாடு பண்ணணும்.
ம்
வாழறதுக்கு இடம் இல்லை, அதை நீ ஏற்பாடு பண்ணி தரணும்.
ம்
அதனால உன்னுடைய கடமை.
இப்போ உங்களுக்குன்னா எஸ்சி மக்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யறது கவர்மெண்டோட வேலையான்னு கேட்க மாட்டே கேட்க மாட்டாங்களா?
எந்த ச யோ எல்லா மக்களுக்கும் நீ ரிசர்வ் பண்ணி கொடுத்துருக்கிற நிலத்தை, எல்லா மக்களும் தான் நில நில அதிகாரத்தை வச்சுன்னுக்கிறானே, நாங்கள் தானே இல்லாத இருக்கிறோம்.
ம்
எங்கள் கையில் பிடிங்கிட்டு இல்லை நீ.
ம் ம்
நாங்களும் நில அதிகாரத்தில் இருந்தவங்க தான். என்ன பிடிங்கிட்டு பிறகு வெறுமனா இருக்கிறல்ல, வெறும் கையாக இருக்கிறேன்னா.
இப்போ நீங்க சொல்றது திமுகவுக்கு மட்டும் தான், அதிமுக பொருந்துமா?
எல்லாருக்கும் தான் சொல்கிறேன், திராவிட கட்சிகளே சொல்கிறேன்.
ம்
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு ஆண்டு இவங்க லிஸ்ட் எடுத்து பாருங்க, எங்களை என்னென்ன அநியாயம் பண்ணியிருக்காங்கன்னு.
ம் அப்போ உங்களுக்காக வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியை நீங்க யாரை தான் நம்புவீங்க? திராவிட கட்சியில நம்பல, நான் இப்படி கேட்கிறேன், விசிகாவை நம்ப மாட்டீங்களா?
ஆஹா, அவங்க வந்து என்ன தெரியுமா, நம்பி தான் நாங்கள்லாம் இருந்தோம் தம்பி.
ஆ ஆ
நம்பியெல்லாம் இவங்க இவர் வருவார், முதலமைச்சர் ஆயிடுவார்.
ஆ
அவர் வந்து வேணான்றார். அவர் எனக்கு எம்பி இருந்தால் போதும், எம்எல்ஏ இருந்தால் போதும்னு போகிறார். அவரை நம்பி நாங்கள் என்ன பண்ணுறது?
அவர் வேணான்னு சொல்ல, நான் ஆக முடியாதுன்னு சொல்றாரு. இப்போ நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்க.
ஏன் ஆக முடியாது? நீ என்ன ஆக முடியாது? ஆக எதுக்கு நீ வந்த?
ஆ
எதுக்கு நீ வந்த? நீ பேசாம எங்களை விட்டு போக வேண்டியது தானே.
ம்
எதுக்கு வந்த? நடு ஆற்றுல எடுத்துன்னு வந்து எங்களை கழுத்தாத்து விட்டு போகிற மாதிரி.
இவ்வளோ கடுமையான வார்த்தை தேவையா? திரு ஆ
பின்ன என்ன பின்ன பின்ன உன்னை நம்பி தானே நாங்கள் வந்தோம்.
ஆ
அந்த அம்பேத்கருக்கெல்லாம் சாவடிச்சிட்டு, ஆ அறிவுபூர்வமான இயங்கின இயக்கத்தெல்லாம் சாவடிச்சிட்டுமே.
ஆ ஆ ஆ இல்லை, நீங்க ஒன்று நினைச்சு பாருங்க, அண்ணன் திருமா இன்னைக்கு திமுக இருக்கிறதுனால தான் ஒரு நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வந்து பட்டியல் சமூக மக்களுக்காக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
நான் நான் சொல்றதை கேட்டுக்கோ.
அரசியல் அரசியல் பாதுகாப்பாளர் திருமா.
தாகத்துக்கு உதவாத தண்ணி அது இருந்தால் என்ன என்ன பிரயோஜனம்?
ம் நீங்க என்ன சொல்றீங்கன்னா விசி ம் ஒரு பிரயோஜனம் கிடையாது தான்.
ஆபத்துக்கு உதவாத நண்பன் அவன் இருந்து என்ன பிரயோஜனம்? தாகத்துக்கு உதவாத தண்ணி, ஆபத்துக்கு உதவாத அருமொழி கேளா பெண்டிர். ஒரு பொண்டாட்டி இருக்கிறால அவ புருஷன் பேரே கேட்டுன்னு இருக்கணும், அப்பதான் குடும்பம் சீர்படும்.
ம்
புரியுதுங்களா? நம்ம முன்னோர்கள் சொன்னது இதெல்லாம். இவங்க உதவாததை வச்சுக்கின்னு என்ன பண்ணுறது? நம்ம என்ன பண்ணுறது? எவ்வளோ ஆபத்தெல்லாம் வருது. இவங்களா சின்ன விஷயம் தீர்க்க முடியுதா?
ம்
நீங்கள் சொல்கிறீங்க, நாங்களும் சந்தோஷப்பட்டோம், அலைன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. போனால் என்ன இவங்க பண்ணி வச்சுருக்காங்க? இவங்களை யார் தான் மதிக்கிறாங்க அங்கே?
ம் ம் இவனை மதிக்கிறதே இல்லைங்க.
ஆ சொல்லுங்கள், எதை மதிக்கிறாங்க?
ஆ விசிகா திமுக மதிக்கிறது இல்லையா?
எதை மதிக்குது அப்படின்னு சொன்னால் திருமாவளவன் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்லாம், அவன் மாநாடுலாம் அவன் சாராய வேணான்னு மாநாடு போட்டார். உடனே திமுக என்ன பண்ணியிருக்கணும்?
ஆ
ஐயோ நம்ம கட்சிக்காரர் இவ்வளோ பேர் இது பண்ணுற, நம்ம கூட இருக்கிறோன்னு மூட்டினல்ல.
நாளைக்கே டாஸ்மாக்கை மூட்டு இருக்கணும். ஆ ம்
ஆ ஸ்கூலில் எத்தனை ஸ்கூல் வெல்ஃபேர் ஸ்கூலில் எவ்வளோ மூடியிருக்காங்க தெரியுங்களா?
ம் ம்
ஸ்கூலாக மூடிட்டாங்க. ஆ வேற என்ன இங்கே ஒன்றுமே இல்லைப்பா. நம்ம சொல்கிறதெல்லாம் நீங்கள் தென் மாவட்டத்தில் போனால் சாதிய கொடுமை நாசமாக இருக்குதுப்பா.
ம் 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 ம்
மாதம் ரெண்டு ட்ரிப்பு நான் போயிட்டு வரேன்.
ஓகே.
அதெல்லாம் யாருக்கு குறைக்கணும்? நானே இப்போ குறைச்சிடுறதா?
ம்.
நானாக போய் மைக் எடுத்து பேசினா குறைஞ்சிடுமா? அது இந்த அரசு இருக்குது, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்குது, சட்டமும் ஜென்ரலாக சட்டமாக இருக்குது.
இல்லை. ம். ம்.
எங்கே பயன்படுத்து எஸ்சி மக்களுக்கு? நீ பயன்படுத்தலை.
சரி, இவங்க தான் சரியில்லை. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு ஒரு கொள்கை தலைவராக பார்த்தீங்கன்னா அம்பேத்கரே வச்சுக்கிறாரு.
அது என்
எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு நான் தலித் வந்து கட்சி ஆரம்பிச்சு அம்பேத்கரை கொள்கை தலைவரை வைக்கிறது இதுதான் முதல் முறை. விஜய் ஒரு நம்பிக்கையா பாக்குறீங்களா நீங்க?
எனக்கு அது தெரியலையே. ஒரு விஜயனுடைய என்ன எந்த கொள்கையும் இல்லையே. அவர் வந்து கொள்கை ஒரு ஒன்று ஒன்று பிரகடனப்படுத்தணும். அவர் நான் உங்களை இப்படி கூட்டின்னு போவேன், அவங்க உங்களை இப்படி கூட்டின்னு போனாங்க, சரியில்லை, நான் உங்களை ஒரு தனி வழி கூட்டின்னு போகிறேன்னு சொல்லணும்.
அதான் சொன்னாரு, அதான் அம்பேத்கரை போட்டோ வச்சிருக்காரு.
ஏங்க எல்லாம் தாங்க போடுறான். அம்பேத்கர் போட ஒரு பிஜேபிக்காரன் போடுறான், திமுக அண்ணா திமுக எல்லாம் அவரை தூக்கி, ஏன்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு எல்லாம் போடுறானுங்க.
ஆ ஆ ஆ இல்லை, நீங்க இதில் சொன்னதுனால கேட்கறேன் நான்.
இதெல்லாம் ஒரு பெரிய
இப்போ அம்பேத்கரை இந்த திராவிட கட்சிகளோ இல்லை விஜய் போன்றவர்களோ எப்படி கையாளுறதா நீங்க பாக்குறீங்க?
ஒரு இந்த இந்த எஸ்சி மக்களுடைய ஓட்டை பறிக்கணும்.
ம்.
நான் பார்த்தேன் அந்த போர்டை, ஐயோ நம்ம ஐயா வச்சிருக்குப்பா விஜய் நல்லா அப்படி, அண்ணா திமுக அப்படி தான், திமுக அப்படி தான்.
ஆ ஆஹா ஆ ஆ சரி, பெரியார் வந்து உங்களுக்காக எதுவும் பண்ணலையா?
ம்
பெரியார் வந்து இப்போ உங்களுக்காக, உங்களுடைய வாழ்வியலுக்காக, உங்களுடைய கல்விக்காக, உங்களுடைய சுதந்திரத்துக்காக, பட்டியல் சமூக மக்களுக்காக பெரியார் வந்து எதையுமே பண்ணாதான் நீங்க உணர்றீங்களான்னு கேட்கிறேன்.
நீ ஏன் அந்த கேள்வியெல்லாம் நிறைய பேர் என்ன இதே தான் கேட்குறீங்க?
ஏன்னு கேட்டா நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிறீங்க, பெரியாருடைய மண்ணில் இருக்கிறீங்க, அதனால கேட்கறேன் நான்.
இல்லை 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 இந்த மண்ணில் இருந்த நான் பார்த்த மண்ணில் எங்கள் தாத்தா இல்லை, எங்கள் அப்பா என்ன நடந்ததோ எனக்கும் அதான் நடக்குது, என் பையனுக்கும் அதான் நடந்துருக்குது.
ம்.
யாரும் இங்கே பேசுனதா ஒன்றும் வந்து எங்களுக்கு ஒன்றும் அதனுடைய பலன் கிடைக்கலையே.
நீங்க பல அரசு
நீங்கள் மட்டும் பிரச்சாரம் மட்டும்தான் இப்படி பண்ணுறாங்க. பெரியார்னா செய்தார், அண்ணா செய்தார், யாரும் செய்யாதானுங்க நடக்குது.
பெரியார் செயலன்னு சொல்றேன்.
அவங்கெல்லாம் செய்திருந்தா நான் ஏன் சார் சஃபாரி போட்டு தலைவர் ஆகிறேன்? எதுக்கு ஊரில் இருக்கிறவெல்லாம் அம்பேத்கர் பேர் சொல்லி இயக்கம் கட்டுறான்?
ம்.
இவங்கெல்லாம் செய்யலைன்னு தானே.
இல்லை, நான் பர்டிகுலராக கேட்குறேன், பெரியார் பட்டியல் சமூக மக்களுக்காக எதுவும் பண்ணலையா, ஒரு வாய்ஸ் கொடுக்கலையான்னு கேட்குறேன்.
அவர் எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு ஒரு பெரியார் வயசு சார் அது.
சரி.
அவரை நான் ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன்.
ஆ.
நான் பெரியார் இருக்கிற இந்த அண்ணா இந்த கருணாநிதியெல்லாம் நான் பார்த்து பார்த்து விட்டேன்.
ம்.
ஒன்று நான் இந்த பெரியார்னு ஒரு படம் வந்ததில்ல, அப்போது சத்யராஜ் அந்த படம், நான் அந்த படம் பார்த்தேன்.
ஆமா, சத்யராஜ் வச்சு. ஆ.
பார்க்கும் போது
ஆ.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் பெரியாரும் கதர் வித்துன்னு போவாங்க.
ஆமா.
அப்போது ரெட்டைமலை சீனிவாசன் தூரமாக நிற்பார்.
ஆ.
பெரியாருக்கு இருபது வயசு கம்மி ஜாஸ்தி தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன்.
ஆமா, தெரியும்.
பெரியார் என்ன தெரியுமா கூப்பிட்டாரு? சீனிவாசன் அப்படின்னு கூப்பிடுவார்.
ஆ. ஆமா.
அப்போ அதுவே தெரிஞ்சுக்கணும் இல்லை, இருபது வயசு மேலே இருக்கிற பெரியார் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சீமன் சீனிவாசன் வான்னு ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
நான் சொல்லலை, நீ பார்த்தல்ல.
பார்த்தேன், நானும் தான் பார்த்தேன் பார்த்தேன்.
அப்போ ஏன் எப்படி இருக்கான் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன்?
ம்.
யாரு கோட்டு போட்டாலேயே சீனிவாசன் கூப்பிட்ட ஒரு பெரியார் எங்கள் தாத்தா என்ன பண்ணியிருப்பார், எங்கள் அப்பா என்ன பண்ணியிருப்பார், அவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன டவுல் கட்டின்னு வாழ்ந்தவங்களாச்சே.
ம். இல்ல உங்க மக்கள் எல்லாருமே கூட வந்து பெரியார் பின்னாடி தானே அணி திரண்டாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையே?
சார் எங்கள் மக்கள் பெரியார் பின்னாடி இல்லை சார், ஒரு ஒரு சினிமா நடிகர் பின்னாடி அணித்தரன் இருக்காங்க.
ஆ. ஆ.
பெரியார் பின்னாடிலாம் அணி அணித்தரல. அப்போ இவங்களுக்கு அதற்கான அரசியல் அறிவும் கிடையாது. இவன் பயந்துன்னு போயிட்டு சேரிகளில் முடங்கிட்டு இருந்தாங்க. பெரியார் இங்கே அரசியல் பண்ணும்போதெல்லாம் பெரியார் மட்டும் ஒன்று பண்ணியிருக்காரு.
ம்.
எந்த எஸ்சி வந்து எழுந்து நின்னாலும் உடனே இவர் ஒரு மீட்டிங் போடுவார் அங்கே வந்து அவரை அடக்கிறதுக்கு.
ம். ஓஹோ! ஆ, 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 ஆ. இல்ல திராவிட கட்சிகள் வந்து காலங்காலமா வந்து பட்டியல் சமூகத்தினுடைய கட்சிகளையோ இல்ல தலைவர்களையோ வந்து அடக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், என்ன நீ அதிகமாக உறக்க கேளுங்க.
எப்படி?
ஆமாம் ஆமாம், வளர எங்கள் வீட்டு இருக்குத சார்?
ஆமாவா? உங்களை வள உங்களை வளர விடலையா? ஆ.
எங்கள் நிதி முழுக்க அந்த பெரியாருடைய சிஷியனுக்கு தான் இவங்கெல்லாம்
ஆ. யாரு நம்ம அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலின் இவங்க எல்லாமா?
இந்த ஆட்சி அதிகாரம்.
ஆ.
பெரிய எந்த எங்கே பாரு சேரி மக்கள் வாடுகின்ற இடத்துல பெரியார் நகர் இருக்கும், அண்ணா நகர் இருக்குது, கருணாநிதி நகர் இருக்குது.
ம். ம். ம்.
இந்த மக்களுடைய பிரதிநிதி பாபா சாஹிப் அம்பேத்கர் பேர் எங்கன்னா இருக்குதா?
ம்.
இந்த சேரிகளுக்கு மட்டும் ஒன்றா இருக்கலாம் அம்பேத்கர் நகர்னு இருக்கா?
ம். ம். இல்லையே.
அதே ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இல்லாத எங்களை நீங்கள் வாழ வச்சுட்டீங்களா?
ம்.
எங்கே வாழ வச்சிருக்கிறீங்க?
அம்பேத்கருடைய பேர்ல வந்து வியாசார்பேட்டில் வந்து கல்லூரி திறந்து வச்சாரு நம்முடைய முன்னாள் முதல்வர் திரு கருணாநிதி அவர்கள்.
அது அந்த கல்லை ஏத்துறமா அம்மா சத்தியவாணி முத்து இல்லைன்னா அதை திறந்தே இருக்க முடியாது.
ஆ.
பணம் வசூல் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு கவர்மெண்ட் கல்லூரி திறக்கிறதுக்கே அவங்க பணம் கொடுத்துருக்காங்க.
ம்.
சார் நம்ம முன்னே போனாங்கல்ல சத்தியவாணி முத்து போனவங்களாம் நம்மளுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க வரலாறு. இவெல்லாம் வந்து மோசமான ஆளுங்க நம்பாதுன்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
ஸோ
இல்லைன்னா இந்த திரா இந்த திராவிடத்தை ஆரம்பிக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த அஞ்சு பேரில் அவங்க ஒரு ஆள். இன்றைக்கி அடிச்சோடு இருக்கா?
சரி. ம்.
அவங்க பேரில் எங்கன்னா நகர் இருக்கா?
ம். ம்.
இருக்கா?
இல்லையே.
ஏன்னா சேரி பொம்பளை அது, அது பேர் இருக்காது.
ம்.
அப்போ என்ன எப்படி தூக்கி வளர்ப்பாங்க?
ம். இப்போ நீங்க எல்லாருமே குறை சொல்றீங்க அப்படின்னா யாரை நீங்க நம்பிக்கையா பாக்குறீங்க?
குறை தான் சொல்லி.
எந்த கட்சியை நீங்க நம்பிக்கையா பாக்குறீங்க இன்னைக்கு?
இனிமேல் என்னப்பா என்னை என்னை பொறுத்தவரை இது எந்த கட்சியாக அந்த நம்பிக்கை இல்லை. இப்போ வந்து இப்போ இருக்கிறது வந்து எங்களுக்கு என்ன தருவான், நாங்கள் அடித்தட்டில் இருக்கிறோம், பூர்வக்குடி மக்கள் அடித்தட்டில் இருக்கோம்.
சரி.
நாங்கள் ஆளுன்ற வேட்கை இருக்குது, ஆசை இருக்குது எங்களுக்கு.
ம்.
அதுக்கான எவ்வளோ பேர் இதில் உழைச்சிருப்பாங்க. எல்லாம் வெக்ஸாகி நிற்கிறாங்க, ஒன்றுமே இல்லாத நடு ரோட்டில் நிற்கிறாங்க. இப்போது பூர்வக்குடி மக்கள் பறையர்கள் ஆளணும், நாங்கள் வந்து இந்த நாட்டை ஆளணும். சீமான் சொல்கிறார், இந்த நாட்டை பறையர்கள் ஆளணும், மற்றவங்களாம் நம்ம வாழணும் அப்படின்னு ஒரு பொது கருத்து எடுத்துன்னு வந்து வச்சுருக்காரு.
ஓ. ஓஹோ. ஆ.
அது கூட இப்போது எஸ்சி முன்னாடி சொல்ல, அவர் எல்லா சாதி முன்னாடி எல்லா சாதியும் சேர்த்துன்னு சொல்கிறாரு.
ஆ. ம்.
பறையர்கள் ஆளணும், நாமெல்லாம் அதில் வாழணும்.
ம்.
பறையர்கள் இங்கே ஆளலைன்னா, ஆதி தமிழர்களுக்கு வாழ்வு இல்லைன்னா நம்மளுக்கு வாழ்வே கிடையாது
ம். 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 ம்.
அப்படின்னு ஒரு பொது கொள்கை எடுத்தோம் டெக்ளேர் பண்ணின்னு வேலை செய்கிறாங்க அவங்க.
ஓகே. ஆ. குறிப்பாக பொது தொகுதியில் நிறைய பட்டியல் சமூக சந்தனம் இருக்க வைக்கிறாரு.
ஆமாம், எல்லாமே பெண்கள் பாதி ஆண்கள் பாதி. சாதி அவர் என்ன சொல்றது, ஏய் சாதின்னு இங்கே வராத, சாதி ஓட்டு அது தீட்டு எங்களுக்கு, கிளம்பு.
ஆ. ம்.
நாம் பேசுறதெல்லாம் அவர் பேசுகிறாரு.
ம்.
இன்னைக்கு அவர் கையில் இருக்கிற லட்சாதி லட்சம் வந்து இளைஞர் வந்து திரள்றான் பத்து பைசா இல்லாத இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு நாம் இந்த கொள்கை வழிநடத்த நம்ம சேர்த்துருக்கணும்.
இருக்கிறாங்க. ம்.
இதே மாதிரி
ம். ம். ம்.
அதை அவங்க எடுத்து செய்கிறாங்க.
ம்.
நாகசேனை தொடர்ந்து அவங்கள ஆதரிக்கிறேன், நான் ஆதரித்து தான் நான் பேசுகிறேன்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை நீங்க ஆதரிப்பீங்களா?
யார?
நீ நாம் தமிழர் கட்சியை.
ஆமாம், நாம் தமிழர் வந்தால் தான் சார்.
ஆ.
சார் இந்தியாவுக்கே இயக்கம் சார் அது.
ஓ.
அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை அந்த கொள்கை.
ஆஹா.
இப்போ ஆந்திராவில் வந்து எஸ்சி பாதிக்கிறான், அங்கே மாலா இருக்கிறான், மாதிகா இருக்கிறான், அதே மகாராஷ்டிரில் மகர் இருக்கிறான், சமா இருக்கிறான்.
இல்லை, இன்னொன்று நான் கேட்குறேன். நான் பட்டியல் சமூக மக்கள் வந்து பட்டியல் சமூகத்தினுடைய தலைமையை ஏற்காம நாம் தமிழ் கட்சியில நாங்கள் ஏ ஏற்கிறோம் இல்லை ஆதரிக்கிறோம்னு சொல்லும் பொழுது உங்களுக்கான நீங்க சொன்ன ஆட்சி அதிகாரம்லாம் எப்படி கிடைக்கும்?
சார் என்ன சார் நீங்கள் நீ ஃபர்ஸ்ட் எடுத்துமே எங்களுக்கு அதிகாரம் கிடைச்சிச்சு சார். அதுக்குள்ள எல்லா சாதியும் போய் வேணான்றாப்பலையே, சாதி ஆதிக்க நீ உள்ள வராதுன்னா வெற்றி தானே அது.
ஓ. ம் ம் ம். ம் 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 ம்.
திமுகவில் போனால் எஸ்சி தொகு பிரிவு இருக்கும், எஸ்டி பிரிவு இருக்கும், மகளிர் பிரிவு இருக்கும்.
ஆமா. ம்.
இதில் அப்படி கிடையவே கிடையாது, எந்த பிரிவும் இல்லை, எல்லாம் ஒன்று.
ம். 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 ம்.
சாதியை சொல்லி நாம் தமிழுக்குள்ள வராதுன்றாங்க.
ம்.
அதுவே நம்மளுக்கு வெற்றி தானே.
ம்.
சாதி ஒழிப்புக்கு அதுதானே படி. நான் பாதிச்சிட்டேன், நான் சாதி ஒழிச்சிக்க முடியாது, நீங்கள் பாதிக்கிறீங்க, ஒழிச்சிக்க முடியுமா?
ம். இல்லையே.
ஒழிக்க முடியாது.
ம். எவன் பாதிப்பு ஏற்படுத்தணும் அவன் தான் திருந்தணும்.
ஆ அவன்தான்.
ம்.
அப்போது சீமான் என்ன சொல்கிறாரு, நீ பாதிப்பு ஏற்படுத்தணும்னு பேசுகிற அவங்களுக்கு.
ம்.
அன்னைக்கு பஞ்சம நிலத்தை நான் பேசினேன்ல, இருபத்தஞ்சாயிரம் பேர் உட்காந்துருந்து பஞ்சம நிலத்தை மீட்டு கொடுன்னு அரசை கேட்குறான் எல்லா சாதிக்காரனும்.
ம். ம்.
ஆனால் அவன் அந்த சாதி ஃபுல்லாக பஞ்சம நிலத்தை வச்சுக்கிறான். என்ன நினைப்பாங்க அவங்க?
ம்.
அதிர்வாயிடுச்சு அவங்களுக்கு.
ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுது.
ஆ குற்றம், ஓ நம்ம தப்பு பண்ணுறோம் பொழுது.
ம். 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 ம்.
இவ்வளோ நாளாக நம்ம பஞ்சம நிலத்தை நாமளே என்ன சொன்னோம், எஸ்சிக்கு முன்னாடி தான் நம்ம பேசியிருந்தோம், பஞ்சம நிலம் மீட்டு கொடு, பஞ்சம நிலத்தை மீட்டு கொடுன்னு எஸ்சிங்களை உட்கார வச்சு தான் பேசியிருந்தோம்.
ம். ம். ம்.
சீமான் என்ன செய்கிறாரு, எல்லா சாதிகளும் உட்கார வச்சு பஞ்சம நிலத்தை மீட்டு கொடுன்றார். அப்போ நம்ம யாரை ஆதரிக்கணும்? நான் முதல்ல வந்து திருமாவளவன் தான் ஆதரிச்சு வேலை செய்யுது. ஏன்னா இவர் முதல்வர் ஆகிடுவார், ஏன்னா அப்படின்னு தான் இருந்தது. அவரு இப்போ வேணான்றார், நம்மளுக்கு வேணாண்டாப்பா அந்த கதையை வேணாம், நாங்கள் எம்பி எம்எல்ஏயோட நம்ம போயிடணும் அப்படின்ற மாதிரி.
ஆ.
இது உண்மை தானே இது.
சரி சரி சரி.
அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள, ஆனால் விடுதலை சிறுத்தை கூட நிறைய பேர் எழுதுவானுங்க முதல்வராக வரணுன்னு, அவரு பேச மாட்டார், ஏன் நான் ஆகக்கூடாதுன்னு அப்படி கேட்பாரு.
ஆ. ஆ. ஆ.
தவிர
<laughs> ஆ.
நான் ஆகணும்னு சொன்னா தானே,
ஆ. ஆ. ஆ.
புரியுதுங்களா? எவ்வளோ நாள் இந்த திராவிட கட்சிகளை தலையில் சுமந்துக்குது, இது சாணியை சுமக்கிற மாதிரி.
ஆ. ம். ம். ம்.
எப்பயுமே தானியை சுமந்தா நாத்தடிச்சு தான் இதெல்லாம். இது இனிமேல் சீர்படாது, இதெல்லாம் தூக்கி போடணும், தூக்கி தொடச்சிக்கு போடணும், திராவிட கட்சிகளை தூக்கி போடணும்.
ஆஹா. ம். ம். சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி.
நன்றி.